தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, M I U, M D acu அவர்கள். Galaxy Health Education, number sixty B one, second Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு nine seven double eight four five one five four nine மற்றும் nine six nine double eight five double one two six.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜனனி வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற அந்த பாத அழுத்த மசாஜ் பழகிட்டு அவங்க உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம்.
வணக்கம் மேம். என்னோடய பேர் ஜனனி. நான் வந்து ஃபிசியோதெரபி தேர்ட் இயர் படிச்சிட்ருக்கேன். நான் அடிஷ்னலாக ஏதாவது கோர்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணும்போது ரிஃப்ளெக்ஸாலஜி படித்தேன். அப்போ வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி பெயின்க்கெலாம் ட்ரீட் பண்ணலான்னும் போது என்னோடய ஃபிசியோதெரபிக்கும் ரிலேட்டடாக இருக்கும், நான் அதை யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணும்போது கேலக்ஸி ஹெல்த் இன்ஸ்டியூட் யூடியூப் சேனலை பார்த்தேன். அதுக்கப்புறம் மேம்க்கு கால் பண்ணி கேட்டு இது பண்ணும்போது ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் எனக்கு வந்து க கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால நான் இங்கேயே ஜாயின் பண்ணி படித்தேன். இதை முடித்ததுக்கப்புறம் என்னோடய அம்மாவுக்கு ட்ரீட் பண்ணும்போது அவங்களுக்கு டயபெட்டிஸ் மெலிட்டஸ் வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது. அதுக்கப்புறம் என் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் நான் அதை ரெஃபர் பண்ணிகிட்ருக்கேன். தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே பண்ணிகிட்ருக்கேன். அது நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்குது. ரொம்ப thanks ma'am.
ரொம்ப நன்றி. ஜனனி பார்த்தீங்கன்னா நல்லா ரிஃப்ளெக்ஸாலஜி இன்ட்ரெஸ்ட்டாக படித்தாப்புல. படிச்சுட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அப்புறம் வீட்டில் அம்மாக்கெல்லாம் பண்ணினேன், சுகர் எல்லாமே நல்லாவே குறையுதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. ஃபிசியோதெரப்பி படிக்கிறதுனால இதுவும் சேர்த்து படிச்சுட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது சீக்கிரமாகவே ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். வலிகளுக்கெல்லாம் ரொம்பவே நல்லா கேட்கும். நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பாதத்தை வந்து மசாஜ் பண்ணும்போது நல்ல ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும், நல்ல தூக்கம் வரும், மனசு வந்து அமைதியாக இருக்கும். அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், நம்ம உடம்புல பிளட் சர்க்குலேஷன் எல்லாம் சரியாகும், உள்ளே இருக்கிற எல்லா ஆர்கன்ஸுமே வந்து நல்ல எனர்ஜியாக புத்துணர்ச்சியோடு இருக்கும். அப்போ இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேறும். அவ்வளோ ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட். எந்த ஒரு உறுப்பில் இப்போ தலைவலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது, வயிற்று வலி இருக்குது, என்ன வலி இருந்தாலும் சரி பாதத்தில் வந்து மசாஜ் பண்ணி விட்டோம்னா எல்லாமே சரியாகும். இந்த ஃபுட் மசாஜ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட். உங்களுக்கும் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இப்போ கிளாஸஸ்க்கு உண்டான அட்மிஷன் நடந்துகிட்ருக்குது. இந்த கிளாஸஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆன்லைனில் இருக்குது, நேரடியாகவும் இருக்குது. நீங்கள் கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகளில் கலந்துக்கலாம். ரொம்ப எளிமையாக இருக்கும். இதுக்கு வந்து வயது வரம்பு கிடையாது. உங்களுக்கு வந்து எயித்து படிக்கிற பசங்கள்லேருந்து நமக்கு நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினச்சோம்னா இதை வந்து எளிமையாக பழகிக்க முடியும். அவ்வளோ ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட். நீங்கள் கிளாஸஸ் படிக்கணும்னா இப்போவே ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இந்த தலை பாரம் அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அதை சரிப்படுத்துகிற மாதிரி இன்றைக்கி ரிஃப்ளெக்ஸாலஜியில் பாயிண்ட்ஸ் வந்து சொல்லித்தரேன். எந்த இந்த இடத்துல அழுத்துனா இந்த வலி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்போ அந்த தலை பாரத்தை சரி பண்ணுற பகுதி எது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதை நீங்கள் அழுத்திக்கிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு தலை பாரமெல்லாம் இருந்ததுன்னா அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். தலை பாரமெல்லாம் இருந்ததுன்னா நம்மளோட கால் கட்டை விரல் வந்து பார்த்திங்கன்னா தலைப்பகுதியை குறிக்கும். அப்போ உங்களுக்கு தலை ரொம்ப பாரமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இது வந்து நம்ம உச்சந்தலை. இந்த இடத்துல சைனஸ் பைகள் எல்லாம் நீர் கோர்த்துருந்தாலோ தலையில் நீர் கோர்த்துருந்தால் ரொம்ப வந்து தலை பாரமாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த கட்டை விரலை சுற்றி சுற்றியும் நல்லா அழுத்தி விடுங்க. கட்டை விரலையே ஃபுல்லாக நல்லா ரெண்டு கால்லையுமே அழுத்தணும். நகத்தை சுற்றியும் கீழே, நகத்தை அழுத்த வேண்டாம், நகத்துக்கு கீழேயும் மேலே உச்சியில், இது உச்சந்தலை, இதெல்லாம் சைடு, இது பின்மண்டை. இந்த பகுதியெல்லாம் வந்து நல்லா ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தலை பாரம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதே மாதிரி கைகள்லையும் பண்ணலாம். இதே மாதிரி ரெண்டு கை கட்டை விரலையும் உச்சியை நல்லா ப்ரெஷர் கொடுங்க. இதுவும் தலையை பிரதிபலிக்கும். இப்போ உங்களுக்கு அந்த தலை பாரம் வந்து அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம தலையை பிரதிபலிக்கக்கூடிய இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பகுதி. உங்களுக்கும் இந்த பாத அழுத்த மசாஜ் ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டதுன்னா எங்களோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு எந்த வலி இருந்தாலும் அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.